மட்டக்களப்பு குருமண்வெளியில் முத்துமாரியம்மன் வழிபாடு நமது முன்னோர்களால் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் தொடங்கி வழிபட்டு வரப்பட்டது. அக்காலங்களில் வருடா வருடம் தென்னைமர ஓலை வெட்டி கிடுகு இழைத்து மண்டபம் பந்தல்கள் கட்டி ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்திற்கு பின்பக்கமாக தெற்கு திசை நோக்கி மட்டக்களப்பு பாவியை பார்த்தபடி மூன்று நாட்கள் சடங்கு வைத்து பூசை செய்து வந்தனர். வரலாற்றுகளின் சான்றின்படி ஆயிரத்தி எழுநூற்று இருபத்தி இரண்டாம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்தில் இந்தியாவிலிருந்து கதிர்காம கந்தனை நோக்கி தீர்த்த யாத்திரை வந்த ஐயன்மார்கள் வரும்போது பிள்ளையார் திருவுருவம், கண்ணகி அம்மனின் திருவுருவம், மாரியம்மனின் சிறிய திருவுருவம், மாரியம்மனின் சடங்கு முறை பத்தாசி என்பன எடுத்து வந்தனர். வரும் வழிகளிலெல்லாம் தங்கிய இடங்களிலும் பூசை செய்து வழிபட்டு குருமாறும் குருத்து மணலும் நிறைந்த குருமண்வெளி பகுதிக்கு வந்து தங்கலானார்கள். இங்கு இவர்களுக்கு முன்னர் இந்தியாவிலிருந்து சீர்பாத குலத்தவர்கள் இருப்பதைக் கண்டு மகிழ்ந்து சில காலம் இங்கு தங்கலானார்கள். ஆயிரத்தி எழுநூற்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலத்தில் குருமண்வெளியில் கோதாரி என்னும் கொடிய நோய் பரவி பலரின் உயிரை பறிக்கச் செய்தது. இது கண்டு ஊர் மக்களும் பெரியவர்களும் கூடி இந்தியாவில் இருந்து வந்திருக்கும் ஐயன்மாராகிய
திரு கிஷன்தாஸ் ஐயர்,
திரு சாம்பிரதாஸ் ஐயர், திரு வாழக்காதாஸ் ஐயர், திரு ராம்பிரதாஸ் ஐயர் என்பவர்களிடம் சென்று ஆலோசனை செய்தனர். அவர்களின் ஆலோசனைப்படி எல்லோரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்தனர். இங்கு நடைபெற்று வருகின்ற மாரியம்மனின் சடங்கு முறையை பத்தாசி முறைப்படி முறையாக செய்ய வேண்டும் என்று கூறினார்கள். பத்தாசி என்பது சடங்கு முறையை ஒழுங்குபடுத்தி ஏட்டுச் சுவடிகளில் முன்னோர்களால் எழுதப்பட்ட முறையாகும். எக்காலத்தில் சடங்கு ஆரம்பித்து நிறைவு செய்வது, எந்த முகம் பார்த்து ஆலயம் அமைப்பது, கதவு திறத்தல், கும்பம் வைத்தல், ஊர்காவல் பண்ணல், மடிப்பிச்சை எடுத்தல், வட்டுக்குத்தல் அதாவது நெல்குற்றல், விநாயக பானை எழுந்தருள பண்ணல், சர்க்கரை அமுது பேச்சியம்மன் பள்ளையப்பானை வைத்தல், பேச்சியம்மனுக்கு மதுவார்த்தல், ஏழு கன்னிமாரை எழுந்தருள பண்ணி திருப்தி வாக்கெடுத்தல், பள்ளைய பூசை செய்து தேவதைகளை திருப்திப்படுத்தி ஊர் எல்லைகளுக்கு காவல் புரிய அனுப்புதல், கும்பம் சொரிந்து தீர்த்தமாடல், அருள் வாழி பாடுதல் என்பன அதில் கூறப்பட்ட முறையாகும். இந்த பத்தாசி முறைப்படி செய்ய வேண்டும் என்று வாசித்து விளக்கினார்கள். அதில் கூறியபடி சக்திக்கு மிக முக்கியமான காலமான நவராத்திரி, விஜயதசமி, கேதார கௌரி போன்ற சக்தி பூசைக்கு சிறந்து விளங்கும் இக்காலத்திற்குள் வரும் பூரணை திதியில் பூசை செய்து அதிகாலை கும்பம் சொரிந்து தீர்த்தமாடி அருள் வாழி பாடல் பாடி முடித்தல் வேண்டும் என நிர்ணயிக்கப்பட்டது. வழமையாக நமது பகுதியில் ஆணி பூரணையில் மாரியம்மன் சடங்கு நடப்பது வழமையாகும். அதில் தவநிலை, தீப்பாய்தல், குளுத்தி பாடல், எட்டாம் சடங்கு என்பன இந்த பத்தாசி முறையில் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். கோதாரி என்னும் ஆட்கொல்லி நோயை தீர்க்கும் பத்தாசி முறையாக இதை கருத முடியும்.
மற்ற பத்தாசி முறைகளுக்கு வேறுபட்ட முறையாக அமையப்பெற்றுள்ளது மாரியம்மனின் இந்த பத்தாசி முறை. பத்தாசியில் கூறிய முறைப்படி மூன்று நாட்கள் பூசை செய்வது என தீர்மானித்து கும்பம் ஸ்தாபிக்கப்பட்டது. வழமை போல் செய்யும் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்திற்கு பின்னால் ஸ்தாபிக்கப்பட்ட கும்பத்தை மாந்திரீக பிரயோகத்தால் எழுப்பி தற்போது மாரியம்மன் ஆலயம் இருக்கும் இடத்தில் அமர்த்தப்பட்டது. அவ்விடத்தில் சீலையால் பந்தல் போட்டு அந்த வருடம் மாரியம்மன் ஆலயம் கிழக்கு நோக்கவும் பேச்சியம்மன் ஆலயமும் வைரவர் ஆலயமும் மேற்கு நோக்கவும் அமைக்கப்பட்டு பூசைகள் வருடந்தோறும் செய்து வந்தன. அவ்வருடம் மக்களை பிடித்து இருந்த கோதாரி என்னும் ஆட்கொல்லி நோய் நீங்கி மக்கள் சுகம் பெறத் தொடங்கினர். அதனால் தொடர்ந்து அம்முறைப்படி செய்து வரத் தொடங்கினார்கள். இந்த பத்தாசி முறைப்படி வருடா வருடம் சடங்கு செய்து சில காலம் கடக்க கதிர்காமம் நோக்கி தீர்த்த யாத்திரை வந்த ஐயன்மார்கள் கதிர்காமத்தை நோக்கி போகலானார்கள். திரும்பி வரவில்லை. சடங்கு செய்யும் காலமும் வந்துவிட்டது. ஆதலால் ஊரவர்கள் கூடி அவர்கள் இருந்த இடத்தை பார்க்க போனார்கள். அங்கு மோட்டு வலையில் ஒரு பனையோலையால் இழைத்த பெட்டி தொங்கியது. அதை அவிழ்த்து பார்க்கும் போது அதில் அம்மன் பத்தாசி முறை எழுதிய ஏட்டுச் சுவடியும் ஒரு சிறிய மாரியம்மனின் திருவுருவமும் இருந்தது. அதனை எடுத்து அவர்களோடு நின்று பழகிய எம்மவர்களை கொண்டு சடங்கு நடைபெற்று வந்தது. அதிலிருந்து எடுத்த மாரியம்மனின் சிலையை திருநேற்றில் பொதிந்து உருட்டி வைப்பார்கள். தெய்வம் ஆடுபவர்கள் கட்டுப்பட்டிருந்தால் அந்த திருநேற்று உருண்டையை எடுத்து வா என்று கூறி நெற்றியில் இட ஆடாத தெய்வங்களும் ஆடும் என்பார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு திரு சாமித்தம்பி குருக்கள் சடங்கு செய்யும் தலைமை குருவாக இருந்து நடாத்தி வந்தார். சடங்கு செய்யும் பொருட்களை வைத்திருக்கும் பனையோலை பெட்டிக்கு அம்மன் பெட்டி என்பார்கள். அதில் அம்மனின் முகபுருக்கள், சிலம்புகள், முக்கோணச் சிலம்பு, பாதச் சிலம்பு என்பனவும் அம்மானை காய்கள், சாட்டை கயிறுகள், வெள்ளி பிரம்பு, உடுக்கை போன்றவை இருக்கும். இப்பெட்டியானது இவ்வூரைச் சேர்ந்த நா கனகசபை என்பவரின் வீட்டிலிருந்தும் we Palanithambi என்பவரின் வீட்டில் கும்பச் செம்பும் இருந்து கொண்டு வரப்பட்டு பூசை முடிவுற்றதும் அவர்களின் வீட்டுக்கு திரும்ப கொண்டு செல்வார்கள். இக்காலத்தில் மக்களின் பரவல் அதிகரிக்க மூன்று நாட்கள் செய்து வந்த சடங்கு முறையை ஐந்து நாட்களாக அதிகரித்தனர். அக்காலத்தில் பூசை செய்து வந்த தலைமை குருவின் மகன் குழப்பம் விளைவிக்க அவர் நெட்டை மந்திரம் சொல்லி தன் மகனுக்கே அடிக்க அவர் ரத்தம் கக்கி மரணித்ததால் இந்த மந்திரத்தால் தான் இது நடந்தது என்று அவரின் மனைவி வீட்டிலிருந்த ஏடுகளை எல்லாம் நெருப்பில் போட்டெரித்தார். அந்நேரத்தில் மாரியம்மன் பத்தாசி ஏடு எரியவில்லை, புகை பிடித்தது போலவே காணப்பட்டது. அதனாலே அப்பத்தாசிக்கு வேகா பத்தாசி என பெயர் பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் முதலில் கல்லால் மாரியம்மன் ஆலயம் அமைக்கப்பட்டு பூசை நடைபெற்று வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஐந்து நாட்கள் செய்து வந்த பூசையை ஏழு நாட்களாக மாற்றி குடிப்பூசையாகச் செய்தனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டும் செய்தபின் பிரச்சினைகள் ஏற்பட அதை மாற்றி பழைய முறைப்படி பொதுவாகச் செய்யத் தொடங்கினார்கள். சில ஆண்டுகள் கழித்து வீட்டில் வைத்திருந்த அம்மன் பெட்டியையும் கும்பச்செம்பையும் ஆலயத்தில் ஒப்படைத்தனர். அப்பொருட்கள் அதன் பின் ஸ்ரீ சித்தி விநாயகர் பெட்டகத்தில் இருந்து வந்தது. இக்காலத்தில் திரு சாமித்தம்பி குருக்கள் வயது போக அவரின் தம்பி திரு சீனி குருக்கள் நடாத்தி வரும்போது அவரிடம் பத்தாசி ஏட்டை மட்டும் கொடுத்தார். அம்மன் உருவை ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலய வளாகத்தில் புதைத்து விட்டதாக கூறினார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பொதுக்கூட்ட தீர்மானத்திற்கிணங்க ஆலய மண்டபத்திற்கு பின்னால் கருவறை அமைக்கப்பட்டு அம்மனின் மூல விக்கிரகம் ஸ்தாபிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி நான்கு ஏழாம் மாதம் நான்காம் திகதி சிவஸ்ரீ கா நீதிநாத குருக்களின் தலைமையில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு வெள்ளிக்கிழமைகள் தோறும் பூசைகள் நடைபெற்று வருகின்றது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதலாம் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி அம்மனின் ஆலயத்தின் பின் இருக்கும் ஆலமரத்தில் இருந்து வெள்ளை நாகம் ஒன்று இறங்கி வந்து பெலன்குன்றி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதலாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி ஜீவசமாதியானது. தற்போது நாகதம்பிரான் ஆலயம் உள்ள கிடத்தில் அடக்கம் செய்து அதன் மேல் பூசை நடைபெற்று வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஆலயம் பதிந்தும் தண்ணீர் ஏறுதலும் ஆலயத்தை மட ஆலயமாக அமைக்க வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டதற்கிணங்க ஆலய பரிபாலன சபையினராலும் பொதுமக்களின் பங்களிப்புடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இரண்டாம் மாதம் நான்காம் திகதி பாலஸ்தானம் செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இரண்டாம் மாதம் பதினைந்தாம் திகதி கல் வைக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதலாம் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி கும்பாபிஷேகம் சிவஸ்ரீ வே குகேந்திர குருக்கள் தலைமையில் நடைபெற்று அம்பாள் திருவருள் பாலித்து அவளின் அருளாட்சி எங்கும் சக்தி மயமாக நிறைந்துள்ளது என்பது திண்ணமாகும். தகவல் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய பரிபாலன சபை, குருமண்வெளி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தெய்வங்களின் வரலாறுகள், தாலாட்டுகள், காவியங்கள், கும்மிகள் மற்றும் மந்திரம் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்ளணும்னா ராவணன் குரல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருக்கிறது மூலம் நாங்கள் போடுகின்ற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும்.